நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளை கட்சிகள் தொடங்கி இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, தேசிய அளவில் பார்க்கும்போதும் சரி, எல்லா கட்சிகளுமே ஒரு வேகத்தை காட்டுறாங்க. நவம்பர் டிசம்பர்லேயே அதுக்கான வேலைகளை சில பேர் தொடங்கியிருந்தாலும் ஜான்வரி வந்துட்டோம், இந்த ஸ்கூல் பசங்க எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி மார்ச் வரைக்கும் தான் நமக்கு டைம் இருக்குது, அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் எலெக்ஷன் வரலாம் அப்படிங்கிறதுனால ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. அதில் தேசிய கட்சிகள் வந்து நம்ம முதல்ல பேச தொடங்கலாம்னு நினைக்கிறேன். பாஜகவில் எந்த மாதிரியான திட்டத்தோடு இருக்காங்க? பிரதமர் நரேந்திர modi யை மட்டும் நம்பி இருக்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது ஸ்பெஷலான திட்டங்கள் அவங்க வசம் இருக்கா?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சியில அவங்க தான் இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்சியா இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஆட்சிக்கு வந்த புதுசுல இருந்தே ஹிந்து அவங்களோட கோரே அதுதான், ஹிந்துயிசம் அப்படிங்கிறத அவங்க கையில வச்சிருக்கிறாங்க. அதுல இந்த பிரச்சாரத்துக்கும் சரி மக்களை வசப்படுத்துறதுக்கும் அவங்க ரொம்ப முக்கியமான டூலா பயன்படுத்துறது வந்து அயோத்தி ராமர் கோவில். ஸோ அதை தான் அவங்க ரொம்ப பெரிய பிளானா வந்து முன்னாடிலேருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. அதை கரெக்டாக வந்து இந்த மாதம், ஏன்னா இன்னும் தேர்தலுக்கு கொஞ்ச நாள் இருக்கனால விரைந்து அந்த பணிகளை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு இந்த ராமர் கோயில் திறப்பு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன் மூலமா அதுக்காகவே அந்த கோவிலுக்காகவே தேர்தலுக்கு எப்படி பிரச்சாரம் பண்றாங்களோ அதே மாதிரி அந்த கோவில் திறப்புக்கு நாலு கட்டமா பிரச்சாரமா இருக்கட்டும், அன்னைக்கு வந்து மக்கள் வந்து வீடுகளில் விளக்கேற்றணும்னு சொல்றதா இருக்கட்டும், எல்லா ஊர்ல இருந்தும் மக்களை கூட்டு போறதா இருக்கட்டும், நான் வாங்க நாங்க உங்களை ஃப்ரீயா கூட்டு போறோம், அதையே தேர்தல் வாக்குறுதிகளாகவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க உங்களை ராமர் கோயிலுக்கு ஃப்ரீயா கூட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து போறாரு.
நம்ம ஊர்ல இருந்து கூட சூப்பர் ஸ்டார் போறாரு.
ஸோ அதே மாதிரி அவங்க வந்து ஆக்டர்ஸ், அதாவது சினி பிரபலங்களையுமே வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. யாரெல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து இல்லை எந்தெந்த இடத்துல இருந்து யார் யாரெல்லாம் கூப்பிட்டா அந்த மக்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு, தனுஷ் அவர்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அயோத்தி ராமர் கோயிலை அவங்க பிரச்சார யுக்தியா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜியா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சினி ஸ்டார்ஸ் அப்படின்னு வரும்போது இப்போ கடந்த ஆண்டு கடைசியில வந்து விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு வந்து நம்ம இருந்தோம். ஸோ அப்போ பார்க்கும்போது modi அவர்கள் வந்து அன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. அடுத்து ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சிக்கு வந்திருந்தப்பையும் இரங்கல் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் போயிட்டு பொறுமையா யோசிச்சு ஒரு முழு நீள கட்டுரையே வந்து வெளியிட்டிருந்தார். அவர் அப்படி என்னுடைய ஒரு நேசமான நண்பரை நான் இழந்துட்டாருன்ற மாதிரி ஒரு முழு நீள கட்டுரை. ஸோ டெல்லியில இருக்கக்கூடிய அவர் தமிழ்நாட்டுல ஒரு நடிகர், தேமுதிக தலைவர், அவருக்கு அந்த ஸ்டஃப் இருந்தாலுமே கூட திருப்பி திருப்பி இதை ஏன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து வர்றதை பார்க்க முடியுது. ஸோ விஜயகாந்த் அவர்களை பத்தி modi பேசுறாருப்பா, அவரு அப்ப தமிழ்நாட்டை கவனிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான பிம்பத்தை மக்கள் கிட்ட கொண்டு வர்றதுக்காக இதை திருப்பி திருப்பி பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் வந்து பேசப்படுது. ஸோ bjp வந்து ஹிந்துவிசம் அண்ட் வந்து சினி ஸ்டார்ஸை வந்து அவங்க கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்காக அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது.
நீங்கள் சொன்ன மாதிரி ஹிந்தி ஹாட்லேண்டுக்கு ராமர் கோயில் திறப்பு விழா, அது தமிழ்நாட்டில் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அந்த செய்தி இங்கே வந்து சேரணும், இங்கே இருக்கவங்களுக்கு நல்லா ரீச் ஆகணுன்றதுனால ரஜினிகாந்த் போன்றவர்களை கூப்பிட்டுருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி, டாக்டர் ராமதாஸ் போன்றவர்களையும் அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் சார்பாக இன்விடேஷன் போயிருக்கு. அண்டு சவுத்துன்னு பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி சவுத்தில் ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அதை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு பிரதமர் modi தரப்புலேருந்து இரங்கல் தெரிவித்ததில் அந்த இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்ததுக்கான காரணம் அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே காங்கிரஸோட கேம்பில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுல் காந்தி Bharat Jodo Yatra version two point O start பண்ண போகிறாரு. அது நார்த் ஈஸ்டில் இருக்க போகுது. மணிப்பூரில் இம்ஃபால் சிட்டியிலேருந்து அந்த ரேலி ஸ்டார்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட மார்ச் மாதம் வரைக்கும் அந்த ரேலி இருக்கும்னு சொல்கிறாங்க. பல முக்கியமான மாவட்டங்கள், உத்தரப்பிரதேஷ் உள்ளிட்ட அந்த பகுதிகளெல்லாம் காங்கிரஸோடைய செல்வாக்கு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இல்லை, பாஜக தான் வெற்றி பெறும், ஹிந்தி மா பேசக்கூடிய மாநிலங்களில் பாஜக தான் அப்படின்னு பேச்சு இருக்கும்போது நார்த் ஈஸ்ட் பக்கம் அவருடைய டிராவல் அப்படிங்கிறது பல வட இந்திய மாநிலங்களை கவர் பண்ணுது. அது தேர்தல் நேரத்தில் பெருசாக ஹெல்ப் பண்ணணும்னு நம்புறாங்க. ஏன்னா கர்நாடகா எலெக்ஷன் அவருடைய அந்த பாரத் ஜோடோ போன அந்த வழியில் பார்க்கும்போது கர்நாடகா எலெக்ஷனில் பெரிய ரிசல்ட் கிடைச்சதுக்கு அந்த இந்திய ஒற்றுமை பயணம் காரணமாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. சவுத்தில் தெலுங்கானாலையும் ஒரு வெற்றி. ஸோ இந்த வெற்றி வந்து அவரை மேலும் உற்சாகப்படுத்தியிருக்கு, மக்களை சந்திக்கிறதுக்கு அவர் தயாராக இருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த யாத்திரைக்கு முன்பாகவே ஓரளவுக்கு எந்தெந்த இடங்கள்லாம் பிரச்சனை இருக்காதோ, இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்குது. அதனால் இங்கெல்லாம் சீட் ஷேரிங்கை முடிக்கிறது, யாரை போட்டியிட வைக்கிறது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சீக்கிரமாக முடிக்கணுன்றதுக்காக ஒரு ஐந்து குழுக்களை அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் யார் ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிற குழுக்களை அமைச்சிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் டெல்லி போயிருந்தப்போ ராகுலும் அவரும் பேசியிருக்காங்க. அந்த நேரத்திலேயே தமிழ்நாடுக்கான கணக்குகள் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தவிர்த்து பார்க்கும்போது இந்தியா கூட்டணியில் அவங்களுடைய பங்கு என்னங்கிறதுலையும் காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தேர்தலில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதில் விவிபேட் முறையை வந்து இன்னும் பெட்டராக பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுறது, அங்கே தீர்மானம் கொண்டு வந்ததுன்னு சொல்லி ஒரு பக்கம் அதையும் வேகம் எடுக்கிறாங்க. அந்த கூட்டணியில் நாங்கள் தான் முதன்மையானவர்கள், எங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக இருக்குங்கிறதையும் அவங்க ஸ்பீடப் பண்ணுறதை பார்க்க முடியுது. பிரியங்கா காந்திக்கான ப்ராமினன்ஸு, மல்லிகார்ஜுன கார்கேவை எப்படியெல்லாம் பெட்டராக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பல்வேறு விதமான யுக்திகளை இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் கையாள போகுது. அதற்கான வேகத்தையும் கூட்டியிருக்கிறது.
அதே மாதிரி காங்கிரஸுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்தியா கூட்டணி ஒரு பலம்னு இருந்தாலுமே கூட இப்போ அடிஷ்னல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய தங்கச்சி சர்மிளா ஷர்மிளா அவங்க வந்து அவங்க கட்சியும் சேர்த்துக்கிட்டு காங்கிரஸ்ல வந்து இப்போ இணைந்திருக்கிறாங்க. ஸோ அதற்கு ஆந்திரா அவங்களுக்கு வந்து ஆந்திரா ஃபுல்லாக இது பண்ணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன். ஸோ காங்கிரஸ்ல காங்கிரஸுக்கு சவுத் சைடு இது இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது.
இன்னொன்று வந்து நீங்கள் அதில் அவங்க நீங்கள் சொன்ன அந்த விஷயத்தில் ஆட் பண்ணுற மாதிரி சொல்லணும்னா, ஷர்மிளாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானால தான் அவங்க இவ்வளோ நாள் அவங்களுடைய ஒர்க் எல்லாமே இருந்தது. அங்கே தான் அவங்க போட்டிடுவாங்கலாம் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த முறை அவங்க காங்கிரஸ்குள்ளே வந்திருப்பதே ஜெகன்மோகன் ரெட்டியை எதிர்த்து அவங்கள களமிறக்குவதற்கு ஆந்திர அரசியலில் மறுபடியும் காங்கிரஸ்க்கு ஒரு புத்துயிர் தருவதற்கான முயற்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆந்திரா.
ஸோ டெஃபினட்டாக சவுத்தை வந்து எப்படியாவது நம்ம கான்க்யூர் பண்ணணும் அப்படிங்கிறதுல காங்கிரஸ் ரொம்ப உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி செய்திகள்லேருந்து புரிஞ்சுக்க முடியுது.
அதே மாதிரி எப்படி ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ இப்ப நியாய பாரத் நியாய ஜோடா மாத்திருக்காங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகல Annamalai யினுடைய என் மக்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை. ஸோ அதுக்கு என்னதான் நிறைய விதமான கிரிட்டிசிசம் இருந்தாலுமே கூட அந்த யாத்திரையில அவர் ஒரு கன்சிஸ்டண்டா பண்ணிட்டு இருக்கிற விஷயம் திமுக எதிர்ப்பு. ஸோ திமுக திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்றது தான் பாஜக வந்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத Annamalai அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காவே வந்து பண்ணிட்டு இருக்காங்க வித் டேட்டாஸோட. அந்த டேட்டாஸ் தப்பா இருக்குன்னு சில கிரிட்டிசிசம் வந்தாலுமே கூட அதை அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
அடுத்தது இங்கே திமுகவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, திமுகவில் முதலமைச்சர் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் தருவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது.
திமுக.
நிதி நிலைமையும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா நேற்று கூட அமைச்சர் தங்கம் தென்னரசு நம்மளுடைய ஸ்டேட்டில் எந்த மாதிரியான ஒரு நிதி சூழல் இருக்குது, மத்திய அரசினுடைய நிதி நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே எடுத்து சொல்லியிருந்தார். கடந்த ஒரு மாத காலமாகவே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இது தொடர்பான கருத்து மோதல் இருக்குது. நிர்மலா சீதாராமன் அதில் அவங்க மத்திய அரசு தரப்புல இருந்து அவங்க தான் அந்த அட்டாக்கை முன்னெடுக்கிறாங்க. இங்கே வந்து முதலமைச்சர், அமைச்சர் உதயநிதி, தங்கம் தென்னரசு போன்றவர்கள் அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப தேவையான ஒன்று. எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் பொங்கல் பரிசா நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னா எதிர்கட்சிகள் இது பெரிய பிரச்சனையாக மாற்றுவாங்க, மக்களுக்கு அது கோபமாக மாறக்கூடும் அப்படிங்கிறதுனால இமீடியட்டாக அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறதுல யார் யாருடைய பெயர்கள்லாம் விடுபட்டு போயிருந்ததோ, யார் யாரெல்லாம் அப்பீலுக்கு வந்தாங்களோ அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான அந்த முயற்சி முயற்சியையும் துரிதப்படுத்தியிருக்காங்க. அந்த மகளிர் உரிமைத்துறையில கூடுதலான பணியாளர்களை போட்டு இதை சீக்கிரமாக முடிச்சு விரைந்து கொடுக்கறதுக்கான வேலைகளை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆறாயிரம் ரூபாய் சென்னையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் மிஸ் ஆனவங்க சென்னையில் ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, அதற்கான பணிகளை துரிதப்படுத்துறது. தென் மாவட்டங்களில் பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லி அதுக்கும் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நினைக்கிறேன் ஒரு ரிலீஃப் மெஷர்ஸ் எல்லாம் முதலமைச்சர் அறிவிச்சிருந்தாங்க. இப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் மக்களை சந்தோஷமாக வச்சுக்க முடியும், அவங்கள வந்து கோபப்படுத்தாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ஆளும் திமுக அரசு ரொம்ப கவனமாக இருக்குது. ஆனாலும் இந்த நேரத்தில் அவங்களுக்கு பெரிய செட்பேக்காக சில விஷயங்கள் மாறிட்டு இருக்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சென்னையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிறது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது வந்து சாமானிய மக்களையும் பேச வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம ஒன்றும் இல்லை, இன்னும் சில தினங்களில் சென்னையே காலியாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு பேர் இங்கே வேலை நிமித்தமாக வந்திருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு போவாங்க பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு. அப்போ தென் மாவட்டங்களுக்கு இங்கிருந்து போக போகிறவங்க எப்படி பேருந்து நிலையத்துக்கு போவாங்க, அங்கேருந்து எப்படி பஸ் ஏற போகிறாங்க, அந்த நேரத்தில் வரப்போகிற அதிருப்தியை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது அரசுக்கு ஒரு சிக்கலாக தான் இருக்குது. அதனால தான் சேகர் பாபு அடிக்கடி முதலமைச்சர் அங்கே கிளாம்பாக்கத்துக்கு அனுப்பி அங்கே இருக்க பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறதும், இன்னொன்று ரயில்வே ஸ்டேஷன் அமைப்பதற்கான நிதியை ஒதுக்கியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இதோட நாங்கள் நிறுத்த போகிறதில்ல, பூந்தமல்லி பக்கத்தில் குத்தம்பாக்கம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஒரு பேருந்து நிலையத்தையும் விரைந்து இந்த வருஷத்துக்குள்ளே நாங்கள் கம்ப்ளீட் பண்ண போகிறோம்னு சொல்லி அதையும் ஸ்பீடப் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் எதிர்கட்சிகள் கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
அதே மாதிரி இதுல ஆட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ மக்கள் வந்து கிளாம்பாக்கத்துல ரெண்டு விதமான இதையுமே பார்க்க முடியுது. ஆஹ் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து ஏர்போர்ட் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியான வரவேற்பும் இருக்கு. இங்க இருந்து எப்படிங்க அவ்வளவு தூரம் போறது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் இருக்கு. இப்ப இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி அங்க போனாலும் வண்டியை யார் ஓட்டுறது? ஏன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள் ஃபுல்லா அவங்களும் வந்து போராட்டத்துல இருக்காங்க. ஸோ அதற்கான பேச்சுவார்த்தையுமே நடந்துட்டு தான் இருக்கு. சிவசங்கர் அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அஹ் பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு, ஒத்தி வைக்க போறோம் அப்படின்னு. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. ஏன்னா பொங்கலுக்கு நிறைய பேர் ஊருக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் அவங்க வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ஒன்று இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா, இன்னொன்று திமுகவுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் பெரிய தலைவலியாக இருப்பது அமைச்சர்கள் மீதான அந்த வழக்குகள். செந்தில் பாலாஜி இன்னும் சிறையிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்காரு. வழக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. பொன்முடி மீதான வழக்கு, அதுக்கும் அவங்க அப்பீல் போயிருக்காங்க. அடுத்த கட்டமாக யார் யார் மேலெல்லாம் விசாரணை இருக்கும், இடியினுடைய பிடி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஏன்னா நேஷனல் லெவலில் பார்க்கும்போது இடியினுடைய வேகம் என்பது அரசியல் கட்சிகளை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இருக்குன்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஏன்னா இரண்டு மாநில முதலமைச்சர்கள் இடி விசாரணை வளையத்தில் இருக்காங்க, எப்போ வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற நிலைமை இருக்கு. ஒன்று, ஆம் ஆத்மி கட்சியினுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி மாநில முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அவரும் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான் இது, என்னை எப்படியாவது பிரச்சாரத்துக்கு போகாமல் தடுக்கணும்னு பார்க்குறாங்க, ஆனால் நான் இதையெல்லாம் எதிர்கொண்டு மீண்டு வருவேன்னு அவர் சொல்லியிருந்தார். ஒன்று அது அப்படின்னா, ரெண்டாவது ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், அவருக்கான நெருக்கடி என்பதும் ஒன்று ரொம்பவே அதிகமாக இருக்குது. பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டு அவர் ஆஜராகாத நிலையில எப்போ வேணா அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அதுக்கான மாற்று ஏற்பாடுகள் செய்யறது, அவருடைய மனைவியை முதலமைச்சர் ஆக்குறது, இப்படி தேசிய அளவில் வந்து அமலாக்கத்துறையினுடைய வேகம் என்பது எதிர்கட்சிகளை மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அந்த வேகம் தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பயமும் திமுகவினருக்கு இல்லாமல் இல்லை. இந்த இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி சேலத்துல திமுக இளைஞரணி மாநாடுன்னு அறிவிச்சிருக்காங்க. அதுதான் தொண்டர்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய, உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த மாநாடை முடிச்சுட்டு அதன் பிறகு சில நிகழ்ச்சிகள் இருக்கு. ஜனவரி இருபத்தெட்டுன்னு நினைக்கிறேன் விசிகாவினுடைய வெல்லும் ஜனநாயக மாநாடு இருக்கு. இதையெல்லாம் முடிச்சுட்டு பிப்ரவரியில சிஎம்மோட வெளிநாட்டு பயணம் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அவங்க இந்த மாநாடு அப்படிங்கிற அந்த மாநாடு நேரத்துல ஒன்று திமுக மாநாட்டிலையோ அல்லது விசிகா மாநாட்டிலேயோ முதலமைச்சர் ஸ்டாலின் பெரிய விஷயம் ஏதாவது பேசுவார், அவர் ஒரு நரேட்டிவை செட் பண்ண போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தொண்டர்கள்ட்ட இருக்கு. இதுதான் இப்போதைக்கு திமுக கேம்ப்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
அதே மாதிரி திமுக கூட்டணி அப்படிங்கும்போது யார் கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இப்ப கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க. இதுலயுமே சீட்டு பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது திமுக தரப்புல இருந்து சில கூட்டணியில இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அஹ் குறிப்பா வந்து இப்ப ஐஜேகே ஏற்கனவே போயிட்டாங்க. ஸோ மக்கள் நீதி மய்யம், திருமாவளவன், இன்னும் சிபிஎம், சிபிஐ இவங்க தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்களுமே கருத்து வேறுபாடு இருந்தாலுமே கூட கூட்டணி அப்படிங்கிறனால இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா எதிர்கட்சிகள் சொல்லும்போது அவங்க கொள்கையை விட்டுட்டு திமுகக்காக கூட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ சீட் பங்கீடுன்னு வரும்பொழுது திமுக வந்து இப்போ என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு சொல்லப்படுதுன்னா நாற்பதும் நமக்கு தான், நாற்பதும் நமதே. ஸோ எல்லாத்துலேயும் மெஜாரிட்டினா மத்திய அரசு தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டணி கட்சிகளுக்கு குறைவான சீட்டு பங்கீடை கொடுத்துட்டு மெஜாரிட்டி நம்ம தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கதா வந்து சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே கிட்டத்தட்ட பத்து வருஷமா திமுக கூட்டணியில இருக்கிறவங்க வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆனால் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருவார் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு டாக் இருக்கிறத முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் இன்னும் கூட்டணிக்கு உள்ளே வராமல் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எத்தனை சீட்டு, கமலஹாசன் எந்த தொகுதிங்கிறதெல்லாம் பல குழப்பங்கள் இருக்குது. அவர் உதயசூரியனில் போட்டியிட போகிறாரா, இல்லை டார்ச்சில் கண்டெஸ்ட் பண்ண போகிறாரா, இல்லை காங்கிரஸோட ஷீட் ஷேர்லேருந்து வர போகிறாரான்னு பல கேள்விகள் இருக்குது. ஆனால் இந்த இளைஞரணி மாநாட்டிலேயோ அல்லது கூட்டணி கட்சியான விசிகாவினுடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலேயோ கூட்டணியை உறுதி செய்வதற்கான ஒரு அறிவிப்பு வெளியாயிடும். அதுக்கு பிறகு அடுத்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள டெஃபினட்டாக சீட் ஷேரிங்லாம் முடிஞ்சு நாங்கள் தேர்தல் களத்துக்கே போயிடுவோம், பிரச்சாரத்தை தொடங்கிடுவோம்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள். அதிமுக எப்படி இருக்கு? ஏன்னா அதிமுகலையும் ஜனவரி ஒன்பதாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. சமீபத்தில் IT wing கூட்டத்திலையும் கூட எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அவங்க கேம்ப் எந்த மாதிரி வேகமாக இருக்காங்களா இல்லை?
ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்த மாதிரி திருப்பியும் எப்படி ஆயிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல திருப்பியும் இபிஎஸ் வர்சஸ் ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆயிருக்கு. மொதல் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க கூட்டணிலேருந்து வெளியே போனதுக்கப்புறம் பெரும்பாலும் லைம் லைட்ல வந்து ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இபிஎஸ் வர்சஸ் ஸ்டாலின் அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் யார் திகாருக்கு போறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ரெண்டு பேரும் பயங்கரமா திருப்பி ஏபிஎஸ் ஓபிஎஸ்ன்ற ஆயிடுச்சு. அதே மாதிரி பிரதமருடைய சந்திப்பு, பிரதமருடைய பிரதமர் வந்து திருச்சிக்கு வந்திருந்தப்போ ஓபிஎஸ் அவர்கள் நேர்ல போய் சந்திச்சிருந்தாரு, எடப்பாடி அவர்கள் சந்திக்கல. அதே மாதிரி அதே சமயத்துல பிரதமர் அவர்கள் வந்திருந்த சமயத்துலதான் வந்து எடப்பாடி அவர்களுக்கு நெருக்கமான நிறைய இடத்துல வந்து இடி ரைடு நடந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ பிரதமர் அண்ட் ஓபிஎஸ் சந்திப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணா வந்து பார்க்கப்படுது.
அதுலேயும் ஓபிஎஸ்க்கான முக்கியத்துவம் அதிகரிச்சிருக்குன்னு அவங்க சைடில் பேசுகிறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, ஜெட் வேகத்தில் இனிமேல் அதிமுக செயல்படும்னு அவர் பொதுக்குழுவில் பேசியிருந்தார். அதற்கான முன்னெடுப்பு தான் எம்ஜிஆர் மாளிகையில் நடந்த அந்த IT wing ஆலோசனை கூட்டம், அதுக்கு அடுத்து நடக்க போகிற மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்னு சொல்கிறாங்க. இந்த மாசத்துல மேபி நெக்ஸ்ட் வீக்ல நினைக்கிறேன் எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில மாநாடு இருக்கு. வெல்லட்டும் மதசார்பின்மை அப்படின்னு ஒரு மாநாடு அவங்க நடத்துறாங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி கலந்துக்க போறாரு அப்படிங்கிற ஒரு மெசேஜையும் அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. எதனால அப்படின்னா, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு சிறுபான்மையினருடைய கவனம் அதிமுக பக்கம் திரும்பி இருக்கிறது. அதை மேலும் உறுதிப்படுத்துவதற்காக இது போன்ற மாநாடுகளில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்க போறாரு. ஏற்கனவே சில தோழமை கட்சிகள் தமிமுன் அன்சாரி போன்றவர்களெல்லாம் அதிமுகவோட நெருக்கம் காட்டுறாங்க. எஸ்டிபிஐ மாநாட்டுக்கும் இப்போ இவர் அழைச்சிருப்பதனால சிறுபான்மையினருடைய வாக்குகள் என்பது மொத்தமாக திமுக பக்கம்லாம் போக வாய்ப்பில்லை. இந்த முறை அதிமுக பக்கம் பழைய வாக்குகள் எல்லாம் திரும்ப வர வாய்ப்பு இருக்கு. அதற்கான முழு வேலைகளையும் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தீவிரமாகவே பண்றாரு. அதோட நிறுத்தாம பிப்ரவரி மாதத்துல கூட்டணிகளுக்கான வேலையும் தொடங்கிடும். இப்போ பார்க்கறதுக்கு அதிமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வெளியில இருப்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கலாம். நிச்சயமா நாங்க சொல்றோம், பிப்ரவரி மாசத்துல நீங்க பார்க்க தான் போறீங்க. ஒரு மெகா கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அமைக்க தான் போறாரு. ஆனா அதுல எந்த விதத்திலையும் டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ நிச்சயமா இருக்க மாட்டாங்க. எங்களுடைய அரசியல் துரோகிகளும் எதிரிகளும் சசிகலாவோடு எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போறாரு, அவங்களோட சேர்ந்து பயணிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி வதந்திகளை கிளப்பி விடுறாங்க. ஆனா எடப்பாடியார் ரொம்ப தெளிவா இருக்காரு. சேலத்துல அதற்காக பல ஆலோசனை கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய நெருங்கிய சகாக்கள் வந்து அவ்வப்போது நேரடியாகவும் தொலைபேசி வாயிலாகவும் பேசிட்டு தான் இருக்காங்க. சில கட்சிகள் மறைமுகமாகவும் எங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய முழுமையான ரிசல்ட் அப்படிங்கிறத நீங்க பிப்ரவரியில பார்ப்பீங்க. அம்மாவுடைய பிறந்தநாளுக்கு முன்பாகவோ இல்லை அம்மா பிறந்தநாள் நேரத்துல நிச்சயமா ஒரு நல்ல செய்தியை எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாருன்னு அவங்க தரப்புல உறுதியாவே சொல்றாங்க.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமர் அவர்கள் கூட நெருக்கம் காட்டினா எப்படி அந்த கூட்டணியில போய் இருக்க போறோம் அப்படின்றத வெளிப்படையா சொல்ல சொல்லலைனாலுமே கூட அப்படியே மேபி கூட்டணி அமைஞ்சாலும் இங்கே அவர் வந்து எந்த கட்சி, என்ன பேரு, என்ன சின்னத்துல போட்டியிடுவாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஸோ இது இபிஎஸ் ஓபிஎஸ்ன்ற டாக் அதிகமா இருந்தாலுமே கூட செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கும், அதோட அவுட்புட் எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. ஸோ அவங்க வந்து ஜனவரி பதிமூணு வந்து பொதுக்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்துறதா இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ வரைக்குமே ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்குன்னு பாக்குறீங்க?
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த முறை வந்து வாக்கு சதவீதத்தை பெரிய அளவுக்கு உயர்த்துவதற்கான பணிகளில் முழுமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அவங்களுக்கான தேர்தலாக இருக்காது. அவங்க போட்டியிட்டாலும் அவங்க எல்லா இடத்துலையும் தனித்து நின்றாலும் அது வந்து பிரதமர் யார் அப்படிங்கிறத டிசைட் பண்ண போது. தமிழ்நாட்டில் பார்க்கும்போது dmk கூட்டணியையும் கூட இன்னைக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னு முழுமையாக சொல்ல முடியாத ஒரு நிலைமை தான் இருக்குது. அதிமுகலையும் யாரும் இல்லை, bjp மட்டும்தான் நரேந்திர modi யை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது seeman உக்கும் அந்த சிக்கல் நிச்சயமா இருக்கும். இந்த இடத்துல அவர் எதை விஷயம் எந்த விஷயத்தை பேச போறாரு, எதை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்க போறாருன்ற சிக்கல்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது நிர்வாக ரீதியா நாம் தமிழர் கட்சியை பலப்படுத்துவதற்கு பல விஷயங்களை நாங்கள் பண்ண போறோம். சமீபத்தில் ஒரு சிலர் அந்த கட்சியிலிருந்து தலைமை பொறுப்பில் இருக்கவங்கெல்லாம் வெளியேறி இருந்தாங்க, ஒரு சிலர் காலமானது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பது, அதே போல ஒருவேளை கூட்டணிக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருந்தால் அதை எப்படி நம்ம திட்டமிடணும், ஒருவேளை விஜய் அரசியலுக்கு வரப்போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க, வேற ஏதாவது புது கட்சிகள் நாம் தமிழரோடு இணைந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா இப்படிங்கிற சில கருத்துக்களையும் அவங்க நிர்வாகிகள் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. எனவே அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு கிளியரான அறிவிப்பை அண்ணன் seeman வெளிப்படுத்துவார்னு தம்பிகள் உற்சாகத்தோடையும் நம்பிக்கையோடையும் பேசுகிறாங்க. அதை தாண்டி இன்னொரு ஒரு ப அரசல் புரசலாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய மனைவி கட்சிக்குள் கொண்டு வரப்படுவார், அவருக்கான முக்கியத்துவம் இருக்கும், கட்சியில் பொறுப்பு தருவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் கட்சி நிர்வாகிகளிடம் நாம் பேசிய வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் திட்டம் இல்லை. ஏற்கனவே அவங்க கட்சியினுடைய உறுப்பினராக தான் இருக்காங்க, வழக்கறிஞராக இருக்கிறதுனால அவ்வப்போது கட்சி சார்ந்த பணிகளில் ஈடுபடுவாங்களே தவிர அவங்கள வந்து ப்ராமினன்ட் ஃபேஸாக கொண்டு வருவதற்கான திட்டம் இல்லை. அது எங்கள் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைப்பதற்காக சிலர் கிளப்பி விடுற விஷயம்தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஸோ நாடாளுமன்ற தேர்தலை மனசுல வச்சு எல்லா கட்சிகளும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ இருந்தே வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு மூணு நாலு மாசம் தான் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கட்சிகளும் தொடர்ந்து பொதுக்குழு கூட்டம், மாநாடு அப்படின்னு நிறைய விஷயமான முன்னெடுப்புகளை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய பிரச்சார யுக்தியுமே வந்து வேற வேற மாதிரி இருக்கு. ஸோ யார் யாரோட கூட்டணி அமைக்க போறாங்க, எந்த கட்சி வின் பண்ணும், அவங்க அவங்களுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அடுத்த ஒரு மூணு மாசம் வந்து தேர்தல் களம் ரொம்பவே பரபரப்பா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.